பயன்படுத்துகின்ற மக்களும் தானே. எங்கிருந்து எந்த அதிகாரிகள் மாறி வந்தாலும் இந்த பூமியில் வாழ்கின்ற
கைது போடாங்க, கைது போட்டு பைக்கே பேர் நம்ம மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, ஆற்றில் கழிவை கலக்காதே, அபராதம் அபராதம் செலுத்து, நிலுவை வழக்கை உடனே நிறைவேற்ற ஆவணங்களை உடனே வழங்கு, ஆவணங்களை உடனே வழங்கு, மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே, தாமிரபரணியை மாசுபடுத்தாதே, மாசு கலந்திடும் மாநகராட்சியே, நீதிமன்ற ஆணையை நிறைவேற்று, மாநகராட்சியே, மாநகராட்சியே, மாசு கலக்கும் மாநகராட்சியே, நீதிமன்ற ஆணையை நிறைவேற்று.
எல்லாரும் தூங்கி
தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார். நீதிமன்றம் விதித்த அபராதம் செலுத்து, கலக்காதே, கலக்காதே, சாக்கடையை பொருணையில் கலக்காதே. கலக்க நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, நீதிமன்ற உத்தரவை உடனே நிறைவேற்று. மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, பாதாள சாக்கடை திட்டத்தை உடனே நிறைவேற்று.
வாழ்வாதாரமாக இருந்து கொண்டிருப்பது நமது தாமிரபரணி நதி. இந்த தாமிரபரணி என்பது மட்டும்தான் நமது வீட்டிலே தொடங்கி நமது வீட்டிலே நிறைவடைகின்ற ஒரு மாசுபடுத்தி சாக்கடைகளை கலந்து குப்பைகளை கொட்டி
ஏ நம்ம கையெழுத்து போட்டு நம்ம காலம் இருக்கிற மாதிரி
அதை மாசுபடுத்துவதை நம்மால் ஏற்க.
தாமிரபரணியை பாதுகாப்போம்,
தாமிரபரணியை பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
நம் நதியாம் தாமிரபரணியை பாதுகாப்போம்,
நம் நதியாம் தாமிரபரணியை பாதுகாப்போம். நிர்வாகமே, பாதாள சாக்கடை திட்டத்தை உடனே நிறைவேற்று. மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, ஆற்றில் கலவை கலக்காதே. மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, ஆற்றில் கழிவை கலக்காதே. அபராதம் செலுத்து, அபராதம் செலுத்து, நீதிமன்றம் விதித்த அபராதம் செலுத்து.
அபராதம் செலுத்து, அபராதம் செலுத்து. நீதிமன்றம் விதித்த அபராதம் செலுத்து. நிலுவை வழக்கை உடனே நிறைவேற்ற ஆவணங்களை உடனே வழங்கு. நிலுவை வழக்குகளை உடனே முடிக்க ஆவணங்களை உடனே வழங்கு. மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே. மாநகராட்சியே, மாநகராட்சியே, மாசு கலந்திடும் மாநகராட்சியே, நீதிமன்ற ஆணையை நிறைவேற்று. மாநகராட்சியே, மாநகராட்சியே, மாசு கலக்கும் மாநகராட்சியே, நீதிமன்ற ஆணையை நிறைவேற்று. ஆவணங்களை உடனே வழங்கு. மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே. தாமிரபரணியை மாசுபடுத்தாதே. மாநகராட்சியே, மாநகராட்சியே, மாசு கலந்திடும் மாநகராட்சியே, நீதிமன்ற ஆணையை நிறைவேற்று. மாநகராட்சியே, மாநகராட்சியே, மாசு கலக்கும் மாநகராட்சியே, நீதிமன்ற ஆணையை நிறைவேற்று. அபராதம் செலுத்து, அபராதம் செலுத்து. நீதிமன்றம் விதித்த அபராதம் செலுத்து. கலக்காதே, கலக்காதே. சாக்கடையில் பொருணையில் கலக்காதே. கலக்காதே, கலக்காதே. சாக்கடையில் பொருணையில் கலக்காதே. மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, நீதிமன்ற உத்தரவை உடனே நிறைவேற்று. மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, பாதாள சாக்கடை திட்டத்தை உடனே நிறைவேற்று. நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்று. தடுத்திடு, தடுத்திடு. சாக்கடை கலப்பதை தடுத்திடு. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றிடு. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றிடு. தண்டம் செலுத்து, தண்டம் செலுத்து. நீதிமன்றம் விதித்த தண்டம் செலுத்து. நன்றி. நீங்க இந்த பக்கம் ஒரு பத்து ஆணையர் என்ன செஞ்சிருக்கோம் இதை படிச்ச உடனே அந்த ஆணை அந்த நீதிமன்ற உத்தரவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், என்ன செய்யலைங்கிறத பட்டியல் தயாரிக்கணுமா வேண்டாமா? இருபது நாளைக்கு முன்னால தயாரிக்கல. அதை பத்தி உங்களுக்கு கேஸை பத்தி எப்ப இந்த எம்டி இந்த கோர்ட்டில் இருக்கிற நம்பராவது உங்களுக்கு தெரியுமா? இப்ப எதுனால துணை ஆணையர் தானே, ஆணையர் தானே பொறுப்பு. சரி, இன்னைக்கு பார்க்கணும்.
அவங்க அவங்க
அப்ப அந்த ஆணையரை போய் அப்ப அவர் செயலற்றவரா? அப்ப அவர் எங்களை துச்சமா மதிக்காத ஏன்னா
ஐயா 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 நான் சொல்லிடுறேன். இவங்க வந்து எப்படின்னா துணை ஆணையாளர், ஆணையாளர் இவங்க வந்து இப்படி எப்படின்னா இவங்களுக்கு இந்த பேப்பர் போனால் தான் இவங்களுக்கு விஷயம் வந்து தெரியும்.
ஆமா, ஆனா இது பொதுவான பிரச்சனை.
ஆ, பொதுவான நீங்கள் அவங்களாம் அதிகாரம்
இது பொதுவான பிரச்சனை. ஏன்னா இது வந்து சாதாரண பத்திரிகையாளர் காட்டுங்க இந்த பிரச்சனை தெரியும். நல்ல கண்ணாச்சி என்ன கேஸ் போட்டாரு, அதுல விளக்க இல்ல, சாராம்சத்தை எழுதியிருக்கோம்.
நாம ஐயா
நீங்க மனு என்ன மட்டும் குறிப்பிடல, அந்த மனுடைய சாராம்சம்.
கரெக்டு.
இந்த மனுவின்படி இந்த இடத்துல ஆக்கிரமிப்பாகட்டும்னு சொல்லியிருக்க, இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை இத்தனை வருஷத்துக்குள்ள நிறைவேற்றுன்னு சொல்லியிருக்கீங்க, அப்படி நிறைவேற்றிருக்கான்னு கே சாதாரண கேள்வி கேட்டிருக்கோம். இல்ல நிறைவேற்றல, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நிறைவேற்றணும்னு இவங்க பதில் சொன்னாங்கன்னா அது பொறுப்பான பதில்.
இதுல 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 பொதுச் செயலாளர் என்னன்னு கேளுங்க.
இவ்வளவு பதில் தான், ரொம்ப பெருசா இல்ல பதில் அவங்க சொல்லணும். ஒன் வேர்ட் கொஸ்டின் தான். ஆ
அவரு நாம கொடுத்த மனுவை அவர் பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டோம்னா இவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க?
அதான் அதிகாரி அப்படி. அப்ப அதுக்கு அதுக்கு அண்ணாச்சி கிட்ட தான் நம்ம சொல்லணும்.
ஆ, அவ அவங்ககிட்ட சொல்லுங்க.
தலைவர் தானே பொறுப்பு.
ஏன்னா ஒரு உதவி ஆணையர் சொல்றதுன்னு நம்ம வருத்தப்படக்கூடாதுல்ல.
ஒரு தலைவர் ஒரு தலைவர் கீழே ஆணையர் இல்லைன்னா, ஒரு தலைவர் கீழே ஆணை இல்லை, ஒரு ஒன்றிய தலைவருக்கு கீழே பிடிஓ இல்லைன்னா, ஒரு பேரூராட்சி செயல் அலுவலர் பேரூராட்சி தலைவருக்கு கீழே இல்லைன்னா, அவங்கள மதிக்கலைன்னா, அந்த நிர்வாகத்தை மதிக்கல, கட்சியை மதிக்கல, ஆட்சியை மதிக்கல, தமிழ்நாட்டு அரசை மதிக்கல, அவ்வளவுதான்.
ஆட்சி மதிக்கல, அவ்வளவுதான்.
இந்த ஆணையர் தமிழ்நாட்டு அரசை மதிக்கல, அரசுடைய பிரதிநிதி, கட்சியுடைய பிரதிநிதி அண்ணாச்சி மதிக்கல. இதை முதல்ல புரிஞ்சுக்கிடுறோம். அண்ணாச்சி, இது வந்து நீதிமன்ற உத்தரவுகள் நிறைய இருக்கு. பன்னிரெண்டு நீதிமன்ற உத்தரவு அஞ்சு நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். இது போக நல்ல கண்ணாச்சி, இதை நண்பரை குறிப்பிடல, நல்ல கண்ணாச்சி கொடுத்த தீர்ப்பு வந்து உலகத்துக்கே தெரியும். அதுல தெளிவா சொல்லியிருக்கோம், இந்த ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அதையும் உத்தரவு புத்தகமாகவே போட்டிருக்காங்க. அதை சுடலைக்கண்ணுங்கிறவர் மணல் கொள்ளையை பற்றி போட்டிருந்தாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி